வானத்துல ரொம்பவே பெருசா ரொம்பவே அழகா இருக்கிற இந்த ஒரு நிலா நம்ம பூமி மேல வந்து மோதினா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி ஒண்ணு நடக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஆனா அப்படி நடந்துச்சுன்னா என்னெல்லாம் நடக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட், பூமியிலிருந்து நிலாவுக்கு 3,84,000 கிலோமீட்டர். அது எப்போ 2 லட்சம் கிலோமீட்டரா மாறுதோ அப்போ கடல் அலைகள்லாம் ரொம்ப உயரமா உயர்ந்து பல நாடுகள் சுனாமிக்குள்ள மூழ்கி போறதை பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம நிலா எப்போ 60,000 கிலோமீட்டர் கிட்ட வருதோ அப்போ பூமியில இதுவரைக்கும் பாத்திராத ரொம்பவே பவர்ஃபுல்லான நிலநடுக்கம்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். இதோட சேர்த்து பூமியில இருக்கிற எல்லா எரிமலைகளுமே வெடிச்சு சதற ஆரம்பிக்கும். மோசமான நிலையில இருக்கிற இந்த பூமி மேல நிலா மோதுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு காரணமே நிலா எப்போ பூமியோட அட்மாஸ்பியரை தொடுதோ அப்பவுமே பூமியோடைய கிராவிட்டி ஃபோர்ஸ் அண்ட் பிரஷரை தாங்க முடியாம நிலா வெடிச்சு சதறிடும். அப்படி வெடிச்சு சதறின நிலா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சேட்டன் கோளை சுத்தி எப்படி ரிங்ஸ் இருக்கோ அதே மாதிரியே பூமியை சுத்தி ஒரு ரிங்ஸா ஃபார்ம் ஆயிரும். எவ்வளவு அழகா இருந்தாலும் அந்த அழகுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆபத்து ஒளிஞ்சு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.